வீசின வேலை நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டி. எல்லாரும் பொட்டு பொட்டுன்னு உழுந்தாங்க பாரு வந்து. என்னால சிரிப்பு தாங்க முடியல தெரியுமா? அழுவுற மாதிரியே ஆக்டிங்க போட்டேன். ஆனா உள்ளுக்குள்ள பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க பார்த்தல அவங்க எல்லாரும். நீ போட்ட பர்ஃபார்மன்ஸுக்கு எல்லாரும் ஏமாந்துட்டாங்க. அது என்னமோ சரிதான். பர்ஃபார்மன்ஸ் பண்றதுலலாம் இந்த சௌமியாவை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஏ கரி, ஆனா நான் சொல்லவா, நீ பண்ண பர்ஃபார்மன்ஸ் தாண்டி ஹைலைட்டா இருந்தது. நீ அப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? ஏ நான் சும்மா ஒரு ஃப்ளோல தாண்டி நீ தூக்க மாத்திரை சாப்பிட போனேன், நான் வந்து காப்பாத்துறேன் அப்படி இப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்தேன். ஆனா அதை பிடிச்சிக்கிட்டு நீ நல்ல ஆக்டிங்கை போட்டுட்டுடி சூப்பர். ஆனா எல்லாரும் நம்பிட்டாங்க, அவ்வளவுதான். நம்ம பேசி வச்சிருந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தோம்னா கூட கண்டிப்பா கரெக்டா வந்திருக்காது. ஆனா அந்த ஸ்பாட்ல அடிச்சு விட்டது பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பாப்போம், இன்னும் கூடிய சீக்கிரத்துல ஒரு ஒரு மீனா வந்து தன்னால நம்ம பிளேட்ல விழும். வேட்ட வேட்ட நல்லா சாப்பிட உட்காந்து. கூடி சீக்கிரம் அந்த நந்தினி, அவங்க அக்கா அர்ச்சனா, அதுக்கப்புறம் அந்த பிரியா, இவங்க எல்லாரும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஃபைனலா சந்தோஷ் வந்து என்கிட்ட சாரி சௌமியா, என்னை மன்னிச்சிடு, I am really sorry சௌமியான்னு வந்து என் பின்னாடியே பூனைக்குட்டியாட்டம் சுத்தி சுத்தி வருவா. எப்படி முன்னாடி இருந்தானோ அந்த மாதிரி. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சௌமியா அவளோட சந்தோஷோட சந்தோஷமா இருப்பா. நீ சொல்றதெல்லாம் நடக்கும் தான் சௌமியா. ஆனா சந்தோஷ் உன்கிட்ட முன்ன இருந்த மாதிரி இருப்பான்னெல்லாம் நீ கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத. ஏன்னா அவன் உன்னை என்னென்ன பேச்சு பேசியிருக்கான்னு தெரியும்ல. அதுவும் இல்லாம நந்தினியும் சந்தோஷம் இப்ப ரொம்ப க்ளோஸா இருக்காங்க வேற. பார்த்தல பீச்லயே எவ்வளவு க்ளோஸா இருந்தாங்கன்னு. அதனால உன் பின்னாடி சந்தோஷம் வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அவன் கண்டிப்பா என் பின்னாடி வருவான், நான் வர வைப்பேன். அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு க்ளோஸா இருந்தான்னு பிரிச்சு விட்டுட்டு கேம் விளையாடுறதுக்கு தானே நான் இருக்கேன். பாரு என் கேமை எப்படியெல்லாம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் விளையாடுறேன்னு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டே பிரிஞ்சிடணும், அந்த அளவுக்கு பண்ணுவேன் நான். <laughs> பாரு. ஆஹா, ஒரு முடிவுல தான் இருக்கா சௌமியா. சரி சரி, சாப்பிடலாமா இப்ப மேக்ரோனிய? <laughs> சந்தோஷமா சாப்பிடலாம். <laughs>
என்னன்னு தான் சொல்லுங்களம்மா. அத்தை நீங்களாவது சொல்லுங்களேன், தூக்கம் வருது அத்தை, ஒரே டயர்டாக வேற இருக்கு.
சொல்றோம் இருடி, ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்ததான் என்னவா? எதுக்கு இப்படி எதிர் எதிர உட்காந்துருக்கீங்க? எதனா சண்டை போட்டிருக்கோங்க, அதனாலதான் இப்படி உட்காந்துருக்குங்க. ஓஹோ, அதனாலதான் மேடம் பீச்ல இருந்து ரிட்டர்ன் வரும்போது சந்தோஷ் கூட வராம எங்க கூட கார்ல வந்தீங்களோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சண்டையெல்லாம் இல்லை. பைக்கில் உட்காந்து வர முடியல, காரில் ஜாலியாக சாஞ்சிக்கிட்டே வரலாம்னு நினச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்லா சரளமா முப்பது நாள்ல ஹிந்தி கத்துக்கலாம் இங்கிலீஷ் கத்துக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நந்தினி வாயில இருந்து இப்பெல்லாம் சரளமா போய் வருது, அப்படிதானே?
சிரிக்கிறாரு பாரா. அம்மா ஏம்மா இப்படி மானத்தை வாங்குற? நான் உண்மையை தான் சொன்னேன்.
உன் உண்மை ஊருக்காவை பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே. இங்க பாருடி, தேவையில்லாம சந்தோஷ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காது. அம்மா நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவேன், என்ன டென்ஷன் பண்ணாத. ஊர்ல இருந்து கிளம்பும் போது என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்குல்ல, அதுபடி ஒழுங்கா இருந்துக்க.
மா எனக்கு எல்லாம் தெரியும்மா, ஆனால் நான் ஒன்றும் சண்டை போடலம்மா.
நீ எல்லாரும் என்ன எப்ப பாரு நான் தான் சண்டையை ஆரம்பிப்பேங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் எவ்வளவு சைலண்டா இருந்துகிட்டு சண்டையெல்லாம் ஆரம்பிக்கிறாரு தெரியுமா? எரிச்சல் படுத்துறாரு என்ன.
அத்தை அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நான் ஒன்றும் சண்டையெல்லாம் ஆரம்பிக்கல.
இங்க பாருடா சந்தோஷே, டிராமா போடாத. அவ காரணம் இல்லாம கோவப்பட மாட்டா. நீ சைலண்டா ஏதாவது செஞ்சிருப்ப, அதனாலதான் அவ கோவப்பட்டுக்கிட்டு உன்கிட்ட பேசாம இருக்கா.
ஆ அப்படி சொல்லுங்க அத்தை.
நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
சரி விடுடி ஷில்பா, இவங்க பஞ்சாயத்து அப்புறமா வச்சுக்கலாம். இப்ப நம்ம என்ன பேச வந்தோமோ அதை பத்தி சொல்லிடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, அதைத்தானே ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சொல்றோம். இன்னைக்கு பீச்சுக்கு சௌமியா வந்திருந்தால, அவ இன்னைக்கு எங்க கிட்ட வந்து பேசினாப்பா, ரொம்ப அழுதா தெரியுமா?
ஆமாம்மா.
சாரி எல்லாம் கேட்டா எங்க கிட்ட.
நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். சும்மா டிராமாவா இருக்கும் அத்தை எல்லாம்.
வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு. உன் அத்தை பேசிக்கிட்டு இருக்கால, அமைதியா இரு.
பாரேன்,
நீ சொல்லுடி ஷில்பா. நான் சொல்றதை ரெண்டு பேருமே நல்லா கேட்டுக்கங்க. அந்த பொண்ணு தன்னோட தப்பை உணர்ந்து எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுட்டா. இதுக்கு மேல அந்த பொண்ணை யாரும் காயப்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான்.
நாங்க எதுவுமே பண்ணல அத்தை. அவ தான் வாண்டடா வந்து எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு பீச்சில் கூட வந்து அந்த ரொம்ப எரிச்சலா வருது, அவ தான் வந்து பேசினா எங்ககிட்ட. நாங்க அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டோம்.
சரிடி, உனக்கு அவகிட்ட பேச பிடிக்கலன்னா நீ அவளை அவாய்ட் பண்ணிட்டு போலாம், அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அந்த பொண்ணு அத்தனை தடவை மன்னிப்பு கேட்கறாள்ல, சரின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டுறலாம்ல. எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பேசணும்? அந்த பொண்ணு உன்னை விட பெரியவ வேற இல்ல, நீ அவளை அடிக்கவும் செஞ்சிருக்க. இதுக்கு மேல என்ன கோவம் இருக்கு உனக்கு சொல்லு?
நான் வேணும்னே ஒன்றும் அவளை அடிக்கல அத்தை. அதே மாதிரி நான் அவளை தேடி போய் பிரச்சனை எதுவுமே பண்ணல. அவ தான் வீடு தேடி வந்து பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கா.
அவ ஒன்னும் தன்னால வீடு தேடி வரலடி, நாங்க இன்வைட் பண்ணதுனாலதான் கூழ் ஊத்துற அன்னைக்கு வந்திருந்தா. வேற வேற எதனா உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணாளா அவ?
அப்படியெல்லாம் இல்ல அத்தை. இருந்தாலும் அவளால தானே எனக்கும் சந்தோஷ்க்கும் சண்டை வந்தது.
சந்தோஷுக்கும் உனக்கும் சண்டை வந்ததுக்கு காரணம் அந்த பொண்ணு கிடையாது. உண்மையிலே சொன்னா உன் வாய் தான் காரணம்.
மா
ஏ பாரு, நீ கொஞ்சம் சும்மா இரு, அப்படியெல்லாம் சொல்லாத. இங்க பாரு நந்தினி, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க.
சொல்லுங்க அத்தை.
இங்க பாருமா, நான் இப்ப நீ போய் சௌமியா கிட்ட பேசி ஃப்ரெண்ட் ஆயிடு, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல வரல. ஒருவேளை அந்த பொண்ணு பக்கமும் ஒரு நியாயம்னு ஒண்ணு இருந்ததுன்னா நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பாயிடும்ல, மிகப்பெரிய தப்பாயிடும்ல. நீங்க பேசின வார்த்தை, சந்தோஷம் அந்த பொண்ணை திட்டினது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நீ அவளை அடிச்சது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குல்ல. உண்மையிலே அந்த பொண்ணு இன்னசென்ட்டா இருந்தா என்ன ஆகும்? நீ கொஞ்சம் அப்படி யோசிச்சு பாத்தியா?
ஷில்பா சொன்ன மாதிரி உண்மையிலே அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருந்ததுன்னு வையேன், கடவுள் கூட நம்மளை மன்னிக்க மாட்டாரு. நான் ஏன் சொல்றேன்னா, உன் அக்கா கறி அந்த பொண்ணை என்ன பேச்சு பேசி வச்சிருக்கா தெரியுமா? பிரியாவும் சேர்ந்து அவ்வளோ பேச்சு பேசியிருக்கிறாங்க அந்த பொண்ணை.
பிரியாவும் அர்ச்சனாக்காவுமா அவங்க என்ன பேசுனாங்களா அவளை?
ஏன் உனக்கு தெரியாதா?
இல்ல அத்தை, இல்ல எனக்கு எதுவுமே தெரியாது.
சொல்லியிருக்க மாட்டாளுங்கடி, அந்த மாதிரி பேச்சை பேசியிருக்கிறாளுங்கல்ல அவளுங்க.
என்னம்மா பேசுனாங்க சொல்லு.
அந்த பொண்ணை பார்த்து கேரக்டர் சரியில்லாத பொண்ணுன்னு சொல்லியிருக்குதுங்கடி. அதுவும் இல்லாமல் அவளுக்கு கல்யாணமே ஆனாலும் அவ புருஷனை விட்டுட்டு அடுத்த புருஷனுக்கு அலைஞ்சிட்டு போயிடுவான்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்குதுங்க. அதெல்லாம் எவ்வளோ தப்பான வார்த்தை தெரியுமா?
சாரிம்மா, சாரி அத்தை. அப்படியா சொன்னாங்க? அப்படியா சொல்லுச்சுங்க? என்கிட்ட ஏன் சொல்லவே இல்லப்பா உங்க ரெண்டு பேரும்?
ஏய் சிரிக்காதடி, பல்லெல்லாம் தட்டிடுவேன் சொல்லிட்டேன்.
அதான் சாரி சொல்லிட்டேனே, டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு.
சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லம்மா இதெல்லாம். அந்த பொண்ணை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பேசுனது ரொம்ப பெரிய தப்பு.
காலையில பொழுது விடிட்டுன்னு இருக்கு, ரெண்டு பேரையும் நிக்க வச்சு முதல்ல கேள்வி கேட்பேன் நானு. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எப்படி அவளுங்க வாயில இருந்து வந்தது? அதெல்லாம் பேசக்கூடாது.
கரெக்டு தான், இருந்தாலும் அ- அவளும் அப்படித்தானே பண்றா.
பாரு நந்தினி, கண்ணால பாக்குற வரைக்கும் எந்த விஷயத்தையும் நம்பக்கூடாது, புரியுதா? அந்த பொண்ணு அவளுங்க பேசின வார்த்தைக்கு தூக்கு மாத்திரை சாப்பிட போயிருக்குது. அவங்க ஃப்ரெண்டு தான் காப்பாத்திருக்குது அந்த பொண்ணை, சௌமியாவை.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டி, இன்னைக்கு பீச்சுக்கு சௌமியா கூட ஒரு பொண்ணு வந்திருந்தால, அவ ஃப்ரெண்டு, அவ தான் எங்களை பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா. சௌமியா அவளை பேசாத பேசாதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனாலும் அந்த பொண்ணு கூட இருந்த பொண்ணு எல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லிருச்சு.
ஒருவேளை அந்த பொண்ணு அந்த தூக்க மாத்திரையெல்லாம் தின்னுட்டு ஏதாவது ஆயிருந்ததுன்னா அந்த பாவம் நம்மளை தானே வந்து சேரும். அதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் எங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனால தான் நீங்கள் தூங்க போகிறோன்னு சொல்லும்போது கூட உட்கார வச்சு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும்.
சரிங்க அத்தை, எல்லாம் சரிதான். ஆனா இப்ப நாங்க என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
கொஞ்சமாவது படித்தவங்களாட்டம் கொஞ்சமாவது பக்குவப்பட்டவங்களாட்டம் நடந்துக்கோங்க ரெண்டு பேரும், அவ்வளோதான். அந்த பொண்ணை பார்த்து இன்னொரு தடவை கேவலமாக எதுவுமே பேசக்கூடாது யாருமே, புரியுதா? நீங்கள் ஃப்ரெண்டாலாம் இருக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. அந்த பொண்ணு சாரி கேட்க வந்ததுன்னா ஆ சரி மன்னிச்சு விட்டுட்டேன்ட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும் பழகணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்துக்கோங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன், புரியுதா?
சரிங்க அத்தை, ஆனா அந்த பொண்ணு தூக்க மாத்திரை சாப்பிட போவானெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை அதெல்லாம் பொய்யா இருந்ததுன்னா?
பொய்யா இருந்தா நம்மளுக்கு எந்த நஷ்டமும் இல்லடா. ஆனா அது உண்மையா இருந்தா அது நம்மளுக்கு மிகப்பெரிய பாவம். அதை தான் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ சரியா? நீ ஃப்ரெண்டா இருக்கணும்லாம் நான் சொல்லலை, நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் மாட்டேன். பட் இனிமேல்ட்டு அந்த பொண்ணை யாரும் எதுவும் பேச வேணாம், அவ்வளோதான், ஓகேவா?
சரிங்கம்மா.
என்ன நம்மள பாக்குறாங்க? சரி நாமளும் சரின்னு சொல்லுவோம். அஹ், சரிங்க அத்தை, சரிங்கம்மா, நான் எதுவுமே இனிமேல் அவளை பேச மாட்டேன்.
சமத்து பிள்ளைங்க, நம்ம என்ன சொன்னாலும் கரெக்டா கேட்டுக்கோங்க.
சரி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, இப்போ நான் போய் தூங்கலாமா?
தாராளமா போடி, நாங்களும் போய் தூங்க தான் போறோம்.
நந்தினி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பாஷில்பா, அடுத்து அவங்க பஞ்சாயத்து போக போகுது போல, நம்ம போயிடலாம், இல்லை நம்ம தலை உருளும்.
<laughs> சரி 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 பசங்களா, குட் நைட். சீக்கிரமா பேசிட்டு தூங்கிருங்க.
ஆ சரிங்கம்மா. வா நந்தினி, மேலே போலாம்.
என்னாலலாம் வர முடியாது.
ஏன் நந்தினி இவ்வளோ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
நீங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா? இன்னைக்கு பீச்ல நீங்க எவ்வளவு சீன் ஓட்டுனீங்க?
நான் கொஞ்சம் அப்செட்டா இருந்தேன் நந்தினி, அதனால தான்.
அதைத்தானே நானும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்னங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, சொல்ல வேண்டியது என்ன? முதல்ல நீங்க எதுக்கு மூட் ஆஃபா இருந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
சொல்றேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. நீ என்னை தண்ணியில ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனல, எனக்கு அது பிடிக்கல நந்தினி. காலெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது தெரியுமா? ஷூலெல்லாம் மண்ணு போயிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தது எனக்கு. ஃபுல்லாகவே இரிட்டேட்டிங்காக இருந்தது தெரியுமா? இதுல சௌமியா வேற வந்துட்டாங்க, அது இன்னும் கடுப்பாயிடுச்சு. அதான் ஒரு மாதிரி இருந்தேன்.
நினைச்சேன் அப்பவே.
ஏ சாரி நந்தினி, எனக்கு அது பழக்கம் இல்லை, அதனால தான்.
என்ன மனுஷங்க நீங்க? பீச்சுக்கு வந்தா தண்ணியில நின்னா காலெல்லாம் மண்ணு படதான் செய்யும். இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆளை பர நல்லா. ஏங்க உங்களோட சத்தியமா நல்ல லைஃபை என்ஜாய் பண்ண முடியுமான்னு இப்போ எனக்கு பெரிய டவுட் வந்துருச்சுங்க.
ஏன் பீச்சில் போய் நின்னாதான் லைஃப் ஜாலியாக இருக்குமா?
கேட்கறத பாரு. ஆமாங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
இங்க பாரு நந்தினி, வீம்புக்காக பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு சில விஷயம் எல்லாம் பிடிக்காது, அவ்வளவுதான். அது உனக்கு பிடிக்கலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னா விடுங்க, எதுக்கு தேவையில்லாம அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரி விட்டுடுறேன் நந்தினி. இப்போ அம்மாவும் அத்தையும் பேசின விஷயத்துக்கு வருவோம்.
நீ என்ன நினைக்கிற? சௌமியா மேல தப்பே இல்லைன்னு நினைக்கிறியா, இல்ல தப்பு இருக்கும்னு நினைக்கிறியா?
எனக்கு எதுவும் தெரியாது.
இப்படி சொன்னா எப்படி நந்தினி? நாளைக்கு அவ வந்து நம்ம கிட்ட மறுபடியும் சாரி கேட்டு நின்னா நம்ம என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு என்னையும் கேட்குறீங்க? அவ உங்க ஃப்ரெண்டு, உங்ககிட்ட தான் வந்து சாரி கேட்பா. சாரி கேட்டால் மன்னிச்சு ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்க விருப்பம். என்கிட்ட சாரி கேட்டால் அம்மாவும் அத்தையும் சொன்னதுக்காக சரின்ட்டு விட்டுருவேன் நான், அவ்வளோதான். எனக்கு அவகிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது.
எனக்கும் ஒன்றும் அவசியம் கிடையாது நந்தினி.
அப்போ ஃப்ரீயாக விடுங்க, எதுக்கு தேவையில்லாம அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரி விட்டுடுறேன், சாரி. என்ன பீச்சில்
எதுக்கு இந்த சாரி? விட்டுருங்க சந்தோஷ், அதுக்காகலாம் நீங்கள் என்கிட்ட சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது உங்கள் கேரக்டர், உங்களால் மாற்றிக்கவும் முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்காக நீங்கள் அவ்வளோ நேரம் தண்ணியில் நின்னதே பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் வரவும் செஞ்சுட்டு நாள் ஃபுல்லாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு எரிச்சலாக வருது. நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுறீங்க, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணாலும் என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுமான்னு தெளிவாக சொல்லிடுங்க. இல்லை என் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுங்கள், அப்பயாவது எனக்கு உரைக்கும்.
ஏன் இப்படி பேசுற?
இதோ பாருங்க, ஆரம்பிக்காதீங்க, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குற போங்க.
சரி போ, குட் நைட், பாய் பாய்.
ஆனா உனா அப்பாவியாட்ட மூஞ்சி வச்சுக்கோங்கண்ணா, உங்களை பார்த்தாலே ஒரு பக்கம் கோவமா வருதுங்க, இன்னொரு பக்கம் பாவமா இருக்குது. சரி விடுங்க, விட்டுறேன், மன்னிச்சு விட்டுறேன் உங்களை. Good night.
இப்படியே அமைதியா இருந்தா எப்படி? பதில சொல்லுங்க வாய் திறந்து.
ரெண்டு பேரும் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லையே, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கீங்கல்ல, ஒரு வயசு பொண்ணை பத்தி இந்த பேச்ச பேசுவீங்க?
முதல்ல எங்க இருந்து வந்தது இந்த தைரியம் எல்லாம் உங்களுக்கு? இந்த அளவுக்கு பேசுவீங்க நீங்க? என்ன வார்த்தை அது? வாயை திறக்கிறாளுங்களா பாரு.
நீங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சுக்கு அந்த பொண்ணு உண்மையிலேயே தூக்க மாத்திரையை முழுங்கி இருந்தா என்ன ஆயிருக்கும் உங்க நிலைமை? யோசிச்சு பாத்தீங்களா அதெல்லாம்?
அந்த அளவுக்கெல்லாம் அந்த பொண்ணு போவான்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லாத. அதுவும் இல்லாம அன்னைக்கு சந்தோஷியும் நந்தினியையும் அந்த பொண்ணு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா. சந்தோஷ் கிட்ட கூட தனியா பேசணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா. அதனால தான் அப்படியெல்லாம் பேசணும். அன்னைக்கு சந்தோஷம் நந்தினியும் ஒன்னா இருக்கப்பெல்லாம் அந்த பொண்ணு பார்த்த விதமே ரொம்ப மோசமா இருந்தது தெரியுமா? நீங்க வேணா புஷ்பாக்கா கிட்ட கூட கேட்டு பாருங்க, நாங்க ஒன்றும் சும்மாலாம் அப்படியெல்லாம் பேசல.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எது பேசினாலும் நிமிர்ந்து பார்த்து பேசுங்க.
உண்மையை சொன்னா எனக்கும் அர்ச்சனாக்காக்கும் அந்த பொண்ணு மேல நிறைய கோவம் இருந்தது. அந்த பொண்ணு பண்ண விஷயம்லாம் ஒன்றும் சரி கிடையாது. எல்லாமே அந்த பொண்ணுக்கு எப்படி தற்செயலாக நடக்கும்? அதுவும் இல்லாம அந்த பொண்ணு சந்தோஷம் கிஸ் பண்ணிருக்கு. சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே அந்த பொண்ணு தான். அதுவும் இல்லாம அன்னைக்கு என்ன பண்ணுச்சுன்னா, சந்தோஷம் வீடு தேடி வந்து ரொம்ப ஓவரா பேசிச்சு. சந்தோஷம் நந்தினியும் நல்ல பேர் கிடையாது, அவங்க ஒன்றும் மேட் ஃபார் ஈச் அதர் கிடையாது, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிச்சு. இத்தனைக்கும் நாங்களும் அங் அன்னைக்கு அங்கே தான் இருந்தோம், பக்கத்துலேயே தான் இருந்தோம். ஆனாலும் நாங்கள் ஒரு வார்த்தை பேசலை. சரி அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே அமைதியாக இருந்தோம். அன்னைக்கு ஊரில் அந்த பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணுச்சு. சும்மானாலும் சந்தோஷ் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தது. ரொம்ப எரிச்சலாக வந்தது. அதனால தான் ஒட்டுமொத்த கோபத்தையும் அன்னைக்கு அவன் மேலே காமிச்சோம். சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் தான் அவகிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைல்ல, அப்ப அமைதியா ஒதுங்கி போக வேண்டியது தானே. சும்மானாலும் தேவையில்லாம வந்து அவங்கள வம்பு இழுக்கிறதுக்காகவே அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதனாலதான் கோபத்துல அப்படியெல்லாம் பேசணும். மற்றபடி நாங்க வேணும்னெல்லாம் அப்படி பேசல. இங்க பாருங்கம்மா, நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, சப்போஸ் அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருந்ததுன்னா நீங்க உங்க மூஞ்சி தூக்கின்னு போய் எங்க வச்சுப்பீங்க? நீங்க பேசின பேச்செல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஒருவேளை அந்த பொண்ணு அந்த தூக்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு அந்த பொண்ணுக்கு எதனா ஒன்று ஆயிருந்ததுன்னா, ஒருவேளை சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அந்த பொண்ணு உண்மையிலே செத்துக்கிட்டு போயிருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? ஐயோ அத்தை, என்னத்தை இப்படி எல்லாம் சொல்றீங்க? அது சாவர மூஞ்சா அது?
அடியே
சாரி அத்தை, எனக்கு அப்படிதான் தோணுது. அவ சாவர அளவுக்கெல்லாம் போக மாட்டா.
எந்த முடிவையும் நீ எடுக்காத. அவ அதை பண்ணுவா அதை பண்ண மாட்டா, அதை டிசைட் பண்றதுக்கு நீ யாரு? சப்போஸ் அந்த பொண்ணு பண்ணிக்கிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? குற்ற உணர்ச்சியில தான் இருக்கணும் ஆயுசு முழுக்க. இருக்க முடியுமா உன்னால?
முடியாது அத்தை.
நீடி அர்ச்சனா, உன்னால இருக்க முடியுமா?
இல்ல அத்தை, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. முடியாதுல்ல, அப்ப இனிமேல் இந்த வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, புரியுதா?
ம்.
பூங்கொட்டுறதை பாரு, நல்லா சின்ன பசங்களாட்டம் திட்டு வாங்கிட்டு நின்று கிடக்குதுங்க. வாங்க போய் வேலையை பாருங்க ரெண்டு பேரும்.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் கடுமையா பேசணும்னு எல்லாம் எங்களுக்கு விருப்பம் கிடையாதுடி. ஆனா நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஒரு வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு, அவகிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அந்த சௌந்தர்யா என்ன நாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, அவளையே நாங்க அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டோம் தெரியுமா? அதனால பார்த்து பேசுங்க சரியா?
சரிங்க அத்தை, கண்டிப்பா அத்தை, இனிமேல் பேச மாட்டோம்.
ரொம்ப நல்லதுமா. சரி போய் வேலையை பாருங்க போங்க.
சிரிச்ச முகத்தோடயே போங்கடி, எதுக்கு இப்படி மூஞ்ச வச்சிருக்கிறீங்க? நல்ல பசங்க இதுங்க.
நல்ல பசங்க தான், ஆனா ரெண்டு விஷ பூச்சிங்க.
என்ன பயங்கரமா திட்டிட்டாங்க போல.
திட்டு வாங்கினதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த சௌமியாவால் திட்டு வாங்கணும் பார்த்தியா, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆமாண்டி நந்தினி, அம்மா எப்படி திட்டினாங்க தெரியுமா? ஷில்பாத்தை கூட எங்களை திட்டினாங்க தெரியுமா? ஷில்பாத்தை அப்படியெல்லாம் கோவமா பேசி நாங்கள் பார்த்ததே இல்லை. ரெண்டு புள்ளியை பெற்றிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? ஒரு சின்ன புள்ளியை பார்த்தா அப்படி பேசுவீங்கன்னு கேட்டுட்டாங்க ஷில்பாத்தை.
ஐயோ என் அம்மாவா கேட்டாங்க அப்படியே?
ஆமாண்டி மணி,
நேற்று என்னையும் சந்தோஷையும் கூட ஷில்பாத்தையும் அம்மாவும் சேர்ந்து நல்லா திட்டினாங்க, அட்வைஸ் பண்ணாங்க. என்னன்னு கேட்டா.
உங்ககிட்டயே பேசுனாங்களா?
ஆமாம்மா, நேற்றெல்லாம் கிளாஸ் எடுத்தாங்க. வழக்கமாக எனக்கு சந்தோஷ் தான் கிளாஸ் எடுப்பாரு. ஆனால் நேற்று எனக்கும் சந்தோஷுக்கும் சேர்த்து சந்தோஷோட மம்மியும் என் மம்மியும் கிளாஸ் எடுத்தாங்க.
ஆனா என்ன முடி நந்தினி, எனக்கும் சௌமியா விஷயத்துல எல்லாரும் கொஞ்சம் அவசரப்படுறோமோன்னு தான் தோணுது.
என்ன அவசரப்படுறோம்?
குயிக்கா ஜட்ஜ் பண்ணிட்டோமோன்னு தோணுச்சுடி.
இப்போ நீ என்னடி சொல்ல வர?
நான் எதுவும் சொல்ல வரலடி, அத்தைங்க சொன்ன மாதிரி அவ பக்கம் நியாயம் இருந்ததுன்னா நம்ம பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பாயிடும்ல.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அது பக்கம்லாம் நியாயம் இருக்காது. அது ஆளை பார்த்தாலே தெரியல, திருட்டு கோட்டை அது. ஆஹா, என்னால நம்ப முடியாது அந்த மூஞ்சியே.
கரெக்டு தான் மணி, ஆனா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா எனக்கு இப்போவும் அந்த பொண்ணு மேல ஒரு நல்ல அபிப்பிராயமும் வரல. அத்தைங்க என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் என்னால அந்த பொண்ணை நினைச்சாலே ஒரே எரிச்சல் தான் வருது. அந்த பொண்ணுகிட்ட நியாயம் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணலை. எனக்கும் அப்படிதான் இருக்கு.
சரி விட்டுறலாம் இந்த விஷயத்த. அவ என்ன நம்ம கூடயா இருக்கிறா? இல்ல இல்ல, அவ எங்கேயோ இருக்கிறா. அவ அப்படியே இருந்துட்டு போட்டோம். அவளை பத்தி நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. அவ வந்து நம்ம கிட்டலாம் சாரி கேட்டானா சரின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். அவகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கணும் பேசணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
சரி நந்தினி, சந்தோஷ் என்னடி சொன்னா? அவன் பேசுவானாமா அந்த பொண்ணுகிட்ட?
அவர் அதை பத்தி தான் நேற்று என்கிட்ட கேட்டாரு. உங்க விருப்பம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்ட்டேன்.
அறிவு கட்டத்தனமா பண்ணாத நந்தினி. சந்தோஷ் அப்படியெல்லாம் ஃப்ரீயா விட்டுறாத, அவகிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை வச்சுக்க வேணாம்னு சொல்லு. அதே மாதிரி அவ சாரி கேட்டா சரின்னு சொல்லிட்டு விட்டுற சொல்லு. ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கண்டினியூ பண்ண வேணாம். ஆமாடி ஆமாடி, பிரியா அக்கா சொன்ன மாதிரியே பண்ணு. நானும் அதை தான் சொல்லுவேன் உனக்கு. சந்தோஷ் அண்ணனே அந்த சௌமியா கிட்ட பேச விடாத, அதான் நல்லது உங்க ரெண்டு பேருக்குமே. அப்புறம் நாளை பின்ன எல்லாம் தற்செயலாதான் நடந்தது, தற்செயலாதான் நடந்ததுன்னு உங்க வாழ்க்கையில கும்மி அடிச்சிருவா கும்மி.
ஆ, இது கொஞ்சம் கரெக்டா இருக்கு.
எல்லாம் சரிதான். ஆனா நான் அவர்கிட்ட போயிட்டு சௌமியா கிட்ட பேசாதீங்கன்னு சொன்னா அவர் மேல நான் நம்பிக்கை வைக்கலன்னு அவர் நினைச்சுப்பார்ல. ஏற்கனவே நான் அவரை என்னென்னமோ பேசியிருக்கேன், அவங்களுக்கே தெரியும்ல. அன்னைக்கே அவர் ரொம்ப டேமேஜ் ஆயிட்டாரு. அப்புறம் என்ன தப்பா நினச்சிக்கிட்டாருன்னா?
அது வேற இருக்குல்ல.
ஆமாக்கா, நைட்டு அவ்வளோ டயர்டில் கூட எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு தூக்கமே வரல தெரியுமா. யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன், சந்தோஷ் கிட்ட இதை பற்றி பேசலாமா வேணாமான்னு. அப்புறம் விட்டுட்டேன். சரி அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அதை பண்ணிக்கிட்டோன்ட்டு.
கரெக்டு தான் நீ சொல்றதும். சரிடி நந்தினி, அப்ப இப்படி பண்ணு.
சொல்லு பிரியா.
சந்தோஷ் சௌமியா கிட்ட பேசணும்னா பேசிட்டு போட்டோம், அந்த விஷயத்துல நீ தலையிடாத. ஆனா சந்தோஷம் நீ உன் கைக்குள்ளேயே வச்சுக்க. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. தேவையில்லாம சந்தோஷ் கிட்ட நீ சண்டை போடாத, வாயாடாத. ஏன்னா அந்த சௌமியா அதுக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா, உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப சண்டை வரும் உள்ள பூரலான்ட்டு. ஆனா நீ அதுக்கு வாய்ப்பை கொடுத்துடவே கொடுத்துறாத, சண்டையே போடாத, புரியுதா?
அதெல்லாம் ஓகே தான். ஆனால் நான் எங்கே இப்போல்லாம் சண்டை போடுறேன், அவரு தான் ஏதாவது ஒன்று பண்ணுறாரு.
இங்க பாருடி, அவன் வாண்டடா சண்டை போடுற பையன் கிடையாது. நீ சின்னதா எதனா பண்ணாலும் அவனுக்கு பிடிக்காது. அதை வச்சுக்கிட்டு உன்கிட்ட ஏதாவது பேசுவான், அவ்வளவுதான். அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். நீ என்ன பண்ணு, அதெல்லாம் கண்டுக்காத. அவன் எதனா சொல்றானா சரி அப்படிதான்டான்ட்டு போயிடு.
சரிக்கா, அப்படியே பண்ணுறேன்.
அதே மாதிரி நந்தினி, சந்தோஷம்னா ராகுலையோ இல்லை மணியையோ ஏதாவது திட்டினாலோ இல்லை அட்வைஸ் பண்ணாலோ நீ குறுக்கில் போகாத, அதுதான் கரெக்டாக இருக்கும், புரியுதா? ஏன்னா அவரு தம்பி தங்கச்சி மேலே இருக்கிற உரிமையில என்ன வேணாலும் பேசுவார், பண்ணுவார். நீ அதுக்குள்ளே போகாத, சரியா? நேற்று கூட பீச்சில் அவர் சண்டை போட்டார் தானே உங்ககிட்ட இந்த விஷயத்துக்கு?
ஆமாம் ஆமாம்,
நீங்க என்ன எல்லாரும் இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க அவளை? அப்போ சந்தோஷ் கிட்ட நந்தினி சண்டையே போடக்கூடாதுங்கிற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே சண்டை போட்டாலும் அண்ணன் உடனே அந்த சௌமியா கிட்ட ஏ நான் வந்து டெண்டின்னு ஓடிடுவாரா என்ன?
கரெக்ட் டி மணி, பயமுறுத்துறாங்கடி. நான் அப்போ வாயை திறந்து சந்தோஷேன்னு ஒண்ணுமே சொல்லக்கூடாதா?
சண்டை போடலாண்டி, ஆனா தப்பு அவன் மேல இருக்கணும், புரியுதா? உன் மேல எந்த தப்புமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தா மட்டும் சண்டை போடு.
அவர் மேலதான் இது வரைக்கும் எல்லா தப்பும் இருந்திருக்கு. சரி ஓகே.
ஆனா அந்த சௌமியா நம்ம வாழ்க்கைக்குள்ள வரப்பெல்லாம் நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது இல்ல. நேத்து கூட பீச்சுக்காக தற்செயலா வந்திருக்கிறா. நைட்டு அண்ணனும் நந்தினியும் திட்டு வாங்கினாங்க. காலையில தபரு ரெண்டு பேரும் திட்டு வாங்கிட்டு எதிர்க்க உட்காந்துருக்காங்க. போடி எரும மாடு, எதையாவது தூக்கி அடிச்சிட போறேன். நாங்க துணியை கூட காய வைக்காம எப்படி உட்காந்து கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கஷ்டப்பட்டு ஃபீல் பண்றீங்களா? பல்ல கட்டதிரி எரும மாடு. அப்புறம் நேத்து மனோஜ் பாரிஷு அவனுக்கு பேண்டெல்லாம் கொடுக்க போனியாமே. என்ன மனோஜ், பாரிஷு, ஹாரிஷ் என்னென்ன பேர் சொல்லிக்கிட்டு இருக்க? எதனா ஒரு பேர் சொல்லு.
இது ஒரு அரமெண்டல் எப்படியா? அவன் பேரு ஹரிஷ். ஹரிஷ்.
அதுதான் அதுதான் ஹரிஷ். அந்த ஹரிஷுக்கு ஏதோ பேண்டு கொடுக்க போனியாமே நேத்து. ஹரிஷுக்கு பிரெஞ்சு பேண்டு கொடுக்க போனேன், அவன் வேணான்ட்டான். அது இருக்கட்டும், நீ எதுக்கு மனோஜ் பேரை சொன்ன? தெரியாம வந்துருச்சு. அதுவும் இல்லாம நேத்து காயத்ரி சொன்னா என்கிட்ட, நீ அதான் அந்த பையன் ஏதோ உன் மேல கிரஷ் வச்சிருக்கானாமே, மனோஜ் சப்போஸ் திரும்பி வரலன்னா அந்த பையனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பியான்னு கேட்டானாமே. ஆ அதனாலதான் மனோஜ் பேர் தெரியாம சொல்லிட்டா. என்ன இப்போ சூப்பரா சமாளிக்கிறேடி <laughs> பிரியா வச்ச. ஏ மணியே சொல்லு, அந்த பையன் உண்மையிலேயே வா உன் மேல கிரஷ் வச்சதா சொன்னா? ஆமாம்மா அப்படித்தான் சொன்னான், என் மேல கிரஷ்ன்னு சொன்னான்.
அவனுக்கு மட்டுமா?
அப்படின்னா என்னடி நந்தினி, இவளுக்கு அவன் மேல கிரஷ் இருக்கா?
ஆமாக்கா, இல்லையா பின்ன. நேத்து பைக்ல போறதுக்கு முன்னாடி எங்க கிட்ட அதை தான் சொல்லிட்டு போனான். மனோஜ் காதலன்னா ஹரிஷு கிரஷா.
அட அட அடடா, இந்த காலத்து பசங்க இருக்கீங்களே ரொம்ப தெளிவா இருக்குங்கப்பா.
ஆனா பிரியாக்கா, மனோஜ் மட்டும் திரும்பி வரலன்னு வைங்களேன், நம்ம மணி வீட்டில் பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணுவாளாம், ஹரிஷுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்க மாட்டாளாம். அப்படிதானேடி?
ஆமாண்டி, கிரஷ் எல்லாம் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? கிரஷ் எல்லாம் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான், வாழ்றதுக்கே கிடையாது. அப்படியெல்லாம் முடிவு பண்ணிடாத, அந்த கிரஷையே நீ கல்யாணம் பண்ணாலும் பண்ணுவ. ஆமா ஆமா, பாப்போம் பாப்போம், கூடிய விரைவில் பார்க்க தான் போறோம் எல்லாத்தையும். சரி சரி போதும் போதும், சௌமியா கிட்ட ஆரம்பிச்சு மனோஜ் கிட்ட முடிஞ்சிருக்குது. இதுக்கு மேல யாரும் எதுவும் பேச வேணாம், துணியை காய போட்டுட்டு கீழே வாங்கம்மா.
எதனா பேசணுமா?
ஆமா, அதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, அப்படியே ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆளப்பாரு நல்லா கூட்டிட்டு வந்தாராமே. வீட்டுல இருக்கிற பால்கனிக்கு கூட்டிட்டு வந்துட்டு பேச்சப்பாரு, கூட்டிட்டு வந்தாராம் கூட்டிட்டு.
இப்படியெல்லாம் பேசாதன்னா ஏன் என்னால ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக முடியாதா என்ன?
முடியும் முடியும், ஆனா பண்ண மாட்டீங்களே.
அப்புறம் என்ன தெரியுதுல உனக்கே எல்லாம். கூட்டிட்டு போறேன், சண்டே கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
ஆனா எல்லாம் நான் கேட்டதுனால தான் நீங்க பண்றீங்க.
பண்றல, ஆக மொத்தத்துல பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன்.
இதுதாங்க எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நந்தினி, கூலாருடி கூலாரு. சரிங்க சந்தோஷ், என்ன விஷயம்னு சொல்லுங்க. என்ன மேட்ரு, என்ன பிரச்சனைக்காக இல்லை என்ன பேசணுங்கிறதுக்காக இங்கே கூட்டிட்டு வந்தீங்க?
என்ன இப்படி ரோல் ஆகுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க சொல்லுங்க மாமா.
மாமாவா? ஏய் வெறுப்பேத்தாதடி.
ஓ, மாமான்னு கூப்பிட்டா எங்க மாமாக்கு வெக்க வருதோ? சரிங்க, அத்தான்னு கூப்பிடவா?
அத்தானா, இது ரொம்ப ஓவரா இருக்கு.
சரிங்க சந்தோஷ, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இது பெட்டர். சரி ஓகே சொல்றேன். நான் இன்னைக்கு வர வழியில சௌமியாவை பார்த்தேன்.
அப்படியா? எங்க?
வீட்டுக்கு வரப்பதான் சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தேன். நான் மணிக்காக சாக்லேட் வாங்கலான்ட்டு வண்டியை நிறுத்தினேன். அங்கதான் அவ எதிர்க்க வந்தா. என்கிட்ட பேசினா, இந்த மாதிரி சாரி சந்தோஷ்னு சொன்னான். சரி நானும் அம்மா அத்தை சொன்ன மாதிரி நான் அவ சொன்ன சாரியை அக்செப்ட் பண்ணிட்டு நான் பாட்டுன்னு அங்கிருந்து கிளம்பிட்டேன்.
சொல்லுங்க. நீங்களும்? அவ்வளவுதானா?
புரியல, வேற என்னன்னா என்ன கேட்க வர?
அவ சாரி கேட்டா நீங்க சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் எதுவுமே பேசலையா?
எனக்கு எதுவும் பேச விருப்பம் இல்லை. இன்ஃபேக்ட் நான் எதுவுமே பேசல. அவ சாரி சொன்னா நான் சரி சௌமியான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
அவ்வளவுதானா?
என்னடி அதையே கேட்டுக்கிட்டு இருக்க? அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, நான் தப்பாலாம் எதுவும் கேட்கல, ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான். உம், அவ எதுவுமே பேசாம போனாலா? வழக்கமா தொண தொணன்னு பேசுவாளே, அ- அதுக்காக தான் அப்படி கேட்டேன்.
இல்ல இல்ல, அவ எதுவுமே பேசல.
ம் சரிங்க சந்தோஷ். சரி, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போங்க.
சரி நந்தினி, உனக்கு என் மேல ஏதாவது கோவம் இருக்கா?
எதுக்கு அப்படி கேக்குறீங்க?
நான் சௌமியா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அவ சொன்ன சாரி அக்செப்ட் பண்ணதுக்கு.
ஐயா, அதுக்கெல்லாம் நான் எங்க கோவப்பட போறேன்? அம்மாவும் அத்தையும் சொன்னது கரெக்டு தானே. அவ என்கிட்ட வந்து சாரி கேட்டாலும் நானும் அதை தான் பண்ணுவேன். நான் ஒன்றும் கோவமாலாம் இல்லை.
சரி நந்தினி, ரொம்ப thanks.
ரொம்ப நல்ல புள்ளியாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
ஏன்டி அப்படி சொல்ற?
சும்மா இதுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிட்டு கிடப்பீங்க. எதுக்கு thanks சொல்லணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சுப்பா இந்த மனுஷனுக்கு.
அப்படி இல்ல நந்தினி, அது என்னன்னா.
அஹ், வேணாங்க, அது என்னன்னு இப்பவே ஆரம்பிக்காதீங்க தயவு செஞ்சு. எப்படியோ நைட்டுக்கு உட்கார வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பிளேடு பேசுவீங்க, உம், அப்ப பாத்துக்கலாம் என்ன. இப்ப போங்க பாப்போம்.
பிளேடு போடுவேன்னு தானே சொல்ல வந்த? உண்மையாவே பிளேடு போடுறதுன்னா என்னன்னு நைட்டுக்கு காட்டுறேன்டி உனக்கு. வச்சுக்கிற இரு, உன்னை போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஐயோ, இப்படி சொல்லிட்டு போறாரு. வழக்கமா பேச ஆரம்பிப்பாரு, அது பிளேடா தெரியும். இப்ப பிளேடு போடுவேன்னே சொல்லிட்டு போறாரே, என்னத்த பண்ண போறாரோ. ஆனா நம்ம ஆளு சூப்பர் தான். சௌமியா கிட்ட ஏதோ பேசலையே, எனக்கு அது போதும். ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குது சந்தோஷே. அப்படியே அவகிட்ட நீங்க பேசினா மட்டும் என்ன சந்தோஷ், எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நான் உங்க பின்னாடியே உங்க நிழல் மாதிரி இருந்து உங்களை பார்த்துப்பேன், கவலைப்படாதீங்க. அவளால உங்களுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது.